வாங்கக்கூடாது, பட்டக்குடியில மாறக்கூடாது, நோட்டாளி உள்ளது ஒரு ஆள் தான் மாடு கொடுக்கணும். மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தேத்தாம்பட்டி கிராமத்தில் மாபெரும் பெரிய மாட்டு பந்தயம். வண்டியை கொஞ்சம் ஓரம் வண்டி பாடுங்க. இந்த முன்னாடி போற பைக் எல்லாம் முன்னாடி போங்க, சொல்ல சொல்ல ஓட்டிக்கங்க டிரைவர். அண்ணே புனவாசல் வந்தாச்சா மாடு? தலைவனே போட்டு போடுங்க. அண்ணே கமிட்டி ஒரு ஆளு மாடு கூட்டோன்னு லாஸ்ட்ல இருந்து சீட்டு வாங்கிட்டாங்க. போட்டு போட்டு போட்டுப்பா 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 வேன் போட்டுப்பா நடந்து கொண்டு இருக்கிற வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா ஓட்டுப்பா வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா டிரைவரோட வேலை ஓட்டுங்க.
விட்றா.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பரமனூர் காளியம்மன் துறை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லவாசரி. மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக போட்டுப்பா புளிமலைப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள் 7 வண்டிகள் 7 வண்டிகள். மெதுவா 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 டிரைவர் மெதுவா போட்டுப்பேன். முதலாவதாக சிவகங்கை மராமதியை சேர்ந்த தையல் நாயகி மெதுவா பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி கொட்ட. இரண்டாவதாக விராமதியா பரமனூரா கோட்டையூரா கடுமையான போராட்டம். 7 வண்டியிலையும் 4 வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதிக்கு அஜித் திருப்பதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பத்தூர் தாலுகா விராமதி தையல் நாயகி ஆனந்தன். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கப்பலூர் முத்துச்சேர்வை சந்தோஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு மோகுவா கணேசனா அஜிதா நாட்டாணி சூர்யாவா அரிமளத்தைச் சேர்ந்த சலீமா. கடுமையான போராட்டம். லட்சுமி வெள்ளாட்டாரா.
அன்னைக்கா போச்சா? கடுவேமா புதுக்கோட்டை மாவட்டமா? கார்போட்டு கார்போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா ஸ்ரீ பாலா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி அஜித்குமார் திருப்பதி துரைச்சாரதி. இரண்டாவதாக புறாமதி தையல் நாயகி கோத்தாம்பட்டியைச் சேர்ந்த லபாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
விடுவோம் டேய், விடுவோம்.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக தேத்தாம்பட்டி பேங்க் ராமசாமி கப்பலூர் முத்திச்சரை. ஆறாவதாக புலவாசல் நித்யஸ்ரீ வேம்பையன் கருப்பையம்பலம் நினைவாக. ஏழாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா சோனா. போட்டு போட்டா. முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வேதா பாலாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி கருப்பு அஜித்குமார் துணைச்சாரதி திருப்பதி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி லபாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி கோகு.
போட்டு போட்டு போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடு.
மூன்றாவதாக பரமனூர் காளியம்மன் ஓட்டுவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஐந்தாவதாக புறவாசல் டி கருப்பையாம்பலம் நினைவாக நித்யஸ்ரீ வேம்பு.
அப்படியே காடி காடிக்கு போ. போட்டு, லைட்டாக ஓடு.
புலிமலைப்பட்டியை சேர்ந்த வேதா பாலாவருடைய நாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு அஜித்குமார் திருப்பதி. கார்போட்டு கார்போட்டு கார்போட்டு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா விராமதி தையல் நாயகி சேத்தாம்பட்டி லவாகன் துணைச்சாரதி இன்பா. மூன்றாவதாக பரமனூர் காளியம்மனை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தான்.
சரி
நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. 7 வண்டிகளே 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு அஜித் குமாரா, விராமதியை சேர்ந்த லண்டன் புகழ் மோகுவா, கோட்டையூரை சேர்ந்த கணேசரா, நாட்டாணியை சேர்ந்த சூர்யாவா, துணை சாரதி சிவாவா, கொட்டகுடி ஆனந்தனா, இன்பாவா, திருப்பதியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி அஜித் குமார்.
விட்றா, வண்டி விட்றா.
பரமனூர் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
பெட்ரோல் குடிக்க போகிறோம்னு சொல்லி திரும்பினேன் டக்குன்னு.
ஐந்தாவதாக புறவாசல் கருப்பையாம்பலம் விளைவாக நித்தியஸ்ரீ வேம்பையர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம்.
போட்டு போட்டு, லைட்டாக ஓடு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி அஜித் குமார். கடுமையான போராட்டம். தோட்டாம்பட்டி வீரசக்தி விநாயகர் ஆலய சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு 37வது ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலா அவருடைய மாடு முதலாவதாக. தையல்நாயகி கருப்பே குணா சேத்தாம்பட்டி லவாசிரி.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பரமனூர் காளியம்மன் துறை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தான். நான்காவதாக கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
அப்படியே விடுவோம் மணி விடுவோம். லைட்டாக விட்றா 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 தம்பி. நாலுக்கு போய்ட்டுருவோம்.
மாடு போட்டுமா?
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி கருப்பு அஜித் குமாரா, விராமதி லண்டன் புகழ் மோகுவா, கோட்டையூர் கணேசனா.
நாலுக்கு நாலுக்கு போய்ட்டுருவோம். மெதுவா.
போட்டோ பைக் வா, பைக் வந்திருக்கா. முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலாவுடைய மாடு முதலாவதாக வெள்ளலூர் நாடு.
கடைக்காரன் தானே வச்சுட்டாரு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டியை சேர்ந்த லபாசை ஓட்டி வருகின்ற சாரதி விராமதி மோகன் என்பா. மூன்றாவதாக பரமனூர் காளியம்மன்
போடுறேன் முன்னாடி.
ம் லைட்டாக லைட்டில் ஏறு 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 தம்பி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் ரத்தூர் என்ற சாரதி கணேசன் ஆனந்தான். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லவாசிரி. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஐந்தாவதாக புடவாசல். மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம். பின்னாடி சைடுல கண்ணாடியில பாத்துக்கங்க டிரைவருன்னு. நீங்க ஓட்ட ஓட்ட கிண்டல் பண்ண கோழிக்கல் அருணு இது தெரியாதா?
போட்டு போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு அஜித் குமாரா, கோட்டையூர் கணேசனா, மோகனா. அதை ஓட்டா நான் மேல இறங்கிருப்பேன், நான் கீழே இறங்கி போயிருப்பேன். மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த பேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு அஜித்குமார். கருப்பு அஜித்குமார் திருப்பதி துணை சாரதி திருப்பதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி மோகனா, கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம். அண்ணன் இந்த மூணாம் மாடு விவரம் பைக் வராது, நாலாம் மாடு பக்கத்துல வந்துருச்சு. முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவராக பரமனூர் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தான். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லவாசரி ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகு இன்பா. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாய சூர்யா துணைச்சாரதி சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி அஜித் குமாரா, கோட்டையூர் கணேசனா, லண்டன் புகழ் மோகு விராமதியா. 7 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. சிவகங்கை மாவட்டம் தேத்தாம்பட்டி வீரசக்தி விநாயகர் ஆலய சந்தையில் வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி கருப்பு அஜித்குமார் துணை சாரதி காளியதுணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தான். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு போ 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 போ.
நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓடு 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 ஓடு.
7 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. விராமதி இன்பாவா, கொட்டகுடியை சேர்ந்த அஜித் குமாரா, கொட்டகுடியை சேர்ந்த ஆனந்தனா.
அவ்வளோ கேப்பில் ஓட்டு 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 அப்படியே ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லவாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி இன்பா, லண்டன் புகழ் மோகு.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு
நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு அஜித் குமாரா, கணேசனா, மோகுவா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு போய் கார் போட்டு போய் கார் போட்டு போய் எங்க பாத்திரம் ஓட்டுனா ஓட்டு இதுலயே ஓட்டு.
போட்டு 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 போட்டு
முதலாவதாக புலிமலைப்பட்டி, இரண்டாவதாக பரமனூர், மூன்றாவதாக விராமதி தேத்தாம்பட்டி. முதல் பரிசினை பெறுவதற்கு பரமனூர் காளி வினையா, புலிமலை பட்டியா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
போட்டு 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 லைட்டாக ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிக்க.
கொடி வந்தா அட்வான்ஸா போயிருக்கா, கொடி வந்தா அட்வான்ஸா போயிருக்கா. டிரைவர் அவர் தான் போட்டாரா? டிரைவர் தான் போட்டாரா? போயிருந்தேன் போயிருந்தேன் அட்வான்ஸ் போயிருந்தேன். இப்ப கழுத்துல சரி நந்து போச்சு பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி வேலா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் கொடி வந்துருச்சா? அண்ணே பெரியவாள் கொடி வந்தா திருப்பி இருந்து அட்வான்ஸ் போயிரு.
போட்டு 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 லைட்டாக
இல்லைன்னா பச்சை கொடி போய் டிராக்டர் போய் திருப்பலாம் போ. டிராக்டர் திருப்பிடலாம். அகலமான ரோடு. அண்ணே போயிரு, அட்வான்ஸா போயிரு, அட்வான்ஸா போயிரு.
போ போ அப்படியே போ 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 போ.
முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் குமார். இரண்டாவதாக பரமனூர் காளிதுறை. டிராக்டர் சுத்தி இருக்கு.
ராயத்தை சுற்றி விடவா இல்லை எப்படி நிற்கவா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி லபாசரி.
திருப்பிடுறேன் நமக்கு. போ சுற்று நடுவன் சுற்று போ போ சுற்று சுற்று
ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆள் வேறு யாரும் மாற்ற சொல்றாரியா? ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆள் வேறு யாரும் மாற்ற சொன்னாரியா?
போ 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 போ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி வேதா பாலா.
அதான் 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 அதான். பார்த்துக்க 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 பார்த்துக்க.
தம்பி யாரு உடையாதாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. அந்த ரெண்டாவது யாரு உடையாதாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசா கெடுத்துக்காத. மூணாவது யாரு உடையாதான் அறிவிக்க மாட்டேன். யாரும் மாட்ட முன்னாடி வந்தா பரிசு பரிசுல. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அமரம் ஐந்தாவது ஒதுக்கி போருங்க, ஒதுக்கி போருங்க, ஒதுக்கி போருங்க. மெதுவா மெதுவா டிரைவர் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு அஜித் குமார். கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டுங்க.
ஓட்றா ரைட்டா, ஓட்றா ஓட்றா.
வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வேதா பாலாவுடைய மாடு முதலாவதாக.
அண்ணே ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக பரமனூர் காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தன். மறிக்காம விரசு ஓட்டுங்கய்யா.
ஓட்டு போ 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 போ.
அஜித் கவனம், அஜித் கவனம், திருப்பதி மாட்டை முடிச்சிடும்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
போ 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 போ.
முதலாவதாக பரமனூர் காளிதனை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்தான். கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவதாக விராமதி தேத்தாம்பட்டி லபாசிரி மாவட்டம் பரமனூர் காளிதுரை.
அதான். ம் விட்டுரு விட்டுரு. இரு, ரைட்டில் இரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு விட்டுருவோம். விட்றா வண்டியை விட்றா, போட்டும்டா. காரை விட்றா. ம் விடு, காரை விடு. விடு, பின்னாடி போயிட்டு வந்துடுவோம். நாளை கடிக்கிறோம். ம் ஓட்டு. ம் ஓட்டு
டப்புன்னு உள்ள வந்துட்டா பயமா இருக்கு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. அதான் அதான் அதான்.
விட்டுரு விட்டுரு டேய் விட்டுறா.
போடுமா அது?
ஆ போட்டு விட்ரு.
அண்ணே எங்கே வந்துருக்கிறேன்? போவா இந்த மூணு அந்த மைக் வண்டியில் போமா?
பின்னாடி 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 போயிடுவாங்க.
தனியா போயிருச்சு பரமனூர் காளியம்மனுக்காக
போகாதுல.
ம்
மாற வாய்ப்பு இல்லை. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி நவாசிரி. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி வேதா பாலா ஓட்டி என்ற சாரதி அஜித்குமார் திருப்பதி. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி என்ற சாரதி சூர்யா சிவா. முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா பரமனூர் காளியம்மனுக்காக மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவது விருதினை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லவாசிரி மாடு தனியா போயிருச்சு இரண்டாவதா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா போட்டு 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 முன்னாடி விட்டுரு. நான்காவதாக
மெதுவா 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 மெதுவா. போட்டு போட்டு லைட்டாக விடு.
அட கொஞ்சம் தூரம் ஓடியாங்க. சும்மா போய் உட்காந்துருக்காங்க.
ஓட்டு மூணு ஓட்டு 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 லைட்டாக போட்டு ஓட்டுறா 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 ஓட்டுறா. லைட்டாக ஓட்டு. அதான் அதான்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி தேத்தாம்பட்டி லபாசுரி. மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி அந்த மாட்டினை ஓட்டிச் சென்ற சாரதி கணேசன் ஆனந்தான். முதல் பரிசு பெறுவதற்கு பரமனூர் காளியம்மனிற்காக கணேசன் ஆனந்தான். இரண்டாவதாக உடனே பரிசுல இரண்டாவதாக விராம மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி வேதா பாலா. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா.
ஆ போ, ரெண்டாம் மாட்டுக்கு போ, ரெண்டாம் மாட்டுக்கு போ.
முதல் மாடு இளைய போய் அவுத்தாச்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், நான்காவதாக புலிமலைப்பட்டி வேதா பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு பரமனூர் காளியம்மனுக்காக மாடு தனியா போய் அவுத்தாச்சு கோட்டையூர் கணேசன் ஆனந்தன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி பெறுவார் இரண்டாவதாக.
ஓட்டுறா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். நான்காவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி வேதா பாலா. பெறுவதற்கு எங்க கோட்டையை காண.